நம்முடைய திருவாசகம் சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்பான அலங்காரமோ, கந்தர் அலங்காரம் முருகப்பெருமானுக்கு அவ்வளவு சிறப்பான அலங்காரம். இதிலே உள்ள பாடல்களை படித்தால் மனம் உருகும். மனம் உருகினால் வினை போய்விடும். முருகா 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 என்று சொன்னால் நமக்கு எத்தனை முறை உரு ஏற்றுகிறோமோ அவ்வளவுக்கு நல்லது. உரு ஏற திரு ஏறும், திரு ஏற வினை மாறும், வினை மாறினால் பிறவி கிடைக்காது. எனவே பிறவியை வெல்ல வேண்டுமா? கந்தர் அலங்காரத்தை படியுங்கள். ஒரு பாடலையாவது படியுங்கள். கண்ணீர் கொட்ட படியுங்கள். முருகப்பெருமான் வருவான், இக சௌபாக்கியம் கொடுப்பான், பரசௌபாக்கியம் கொடுப்பான். நினைப்பவர் மனத்தில் கோயிலாக வீற்றிருப்பான். கந்தர் அலங்காரம் நம் சொந்த அலங்காரம். முருகனுக்கு செய்யப்பட்ட அற்புதமான அலங்காரம். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இவை அனைத்தும் அருணகிரிநாதர் கொடுத்த தமிழ் கொடை. அருமையான தமிழ், அருணகிரிநாதருடைய சந்த தமிழ், அவருடைய சொந்த தமிழ். கந்தர் அலங்காரத்தை முறைப்படி படிப்போம். முருகப்பெருமான் நம் வீட்டு வாசற்படியிலே வந்து தொழுது வழிபடும் அடியர் காவல்காரப் பெருமாளாக வீற்றிருப்பான்.